மாமன்னர் சாலிவாகனனின்.
நாடாளும் ஆறு நாட்டை ஆளும் ஆறு மாதம் என்று ஆறு மாதத்திற்கு வெளியே இருப்பான், ஆறு மாதம் ஆட்சி புரிவான். இப்படி விக்ரமாதித்தன் ஆட்சி நடத்தி கொண்டு வருகிறான். இவனுக்கு சரியான ஒரு எதிராளி என்றால் சாலிவாகனன். அவர் என்ன செய்கிறார் என்றால், அதாவது சிருஷ்டி, அதாவது இந்த வேளாளர் என்று சொல்லக்கூடிய ஒரு உருவத்தை உருவாக்கக்கூடியவர்கள், அந்த ஒரு சிருஷ்டிகர்த்தா, சிருஷ்டிகர்த்தா பிரம்மனுடைய சிருஷ்டிகர்த்தா என்ன சொல்ல வேண்டும். அவர்கள் அந்த மனிதர்களை உருவம் உருவமாக அமைத்து அந்த உருவத்திற்கு உயிரை கொடுத்து விக்ரமாதித்தனை வென்றவன் சாலிவாகனன். விக்ரமாதித்தனை எவனும் வெல்ல முடியாது. இவனுடைய திறமையினாலே மனிதர்களை உருவமாக அமைத்து அந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்து விக்ரமாதித்தனை வென்றவன், இந்த நாட்டை ஆண்டவன் சாலிவாகனன். இது யாரும் மறுக்க முடியாது. இது வரலாற்று உண்மை. நானாக சொந்தமாக சொல்லவில்லை, இது வரலாற்று உண்மை. விக்ரமாதித்தன் கடைசி காலத்திலே அவரால் எதையும் சாதிக்க முடியாமல் சாலிவாகனனுக்கு தோல்விட்டார். ஏனென்றால் அவன் அந்த உருவத்தை அமைத்து அந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்து அவர்கள் பூராமே பெரிய வீரர்களாக இந்த நாட்டை ஆளக்கூடிய வல்லுநர்களாக, ஒரு மனிதனுக்கு அப்படி ஒரு சக்தி இருப்பதாக இருந்தால் நிச்சயமா சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. ஒரு உருவத்தை அமைத்து அந்த உருவத்துக்கு உயிர் கொடுத்து அந்த விக்ரமாதித்தனை அழித்து இந்த நாட்டை ஆண்டான் என்றால் அவனுடைய பெருமையை நிச்சயமாக குறைத்து சொல்ல முடியாது. அவன் நீதி வழுவாது, நேர்மை குன்றாது இந்த நாட்டை ஆண்டவன். இந்த வரலாற்றை நிச்சயமாக நீங்களாம் ஒன்றும் அறியாதவர்களுக்கெல்லாம் வரலாறு சொல்கிறார்கள். எங்க தலைவர் கண்ணுக்கு தெரியாது, எதுவுமே இருக்காது, அவனுக்கு எங்க தலைவர் அப்படின்னு சொல்றான். நாட்டை ஆண்டவன் அது உண்மையிலே ஒரு பெரிய வீரர், அவனுக்கு ஒரு ஒரு பேரும் புகழ் இல்லைன்னா அப்படி வைத்திருக்கிறான். என்ன அதற்கு வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதற்கு நிச்சயமாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அவனுக்கு நினைவு சின்னம் வைக்க வேண்டும், உறுதியாக நினைவு சின்னம் வைக்க வேண்டும், உறுதியாக வைக்க வேண்டும். ஏனென்றால் அவன் நாட்டை ஆண்டவன், நாட்டை ஆள தகுதி படைத்தவன். ஒரு உருவத்தை அமைத்து அவன் அதுக்கு உயிர் கொடுப்பார் என்றால் சாதாரணப்பட்டவன் இவன் செய்ய முடியாது. சாலிய வாகனனை வாழ்த்திடுவோம்.
ஆ.